அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்ல தினமும் சமைக்கும் போது இதுக்கு இன்னும் ஒரு ஈஸி வழி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சிருப்போம் இல்லையா?
அந்த மாதிரி நம்ம சமையல்ல தினசரி யூஸ் ஆகுற சின்ன சின்ன ரகசியங்கள் தான் இன்னைக்கு இந்த வீடியோல முழுசா ஷேர் பண்ண போறேன்.
சாப்பாடு வீணா போகாம சுவையா மாற்ற ஐடியாஸ் எல்லாமே நம்ம வீட்ல ட்ரை பண்ணக்கூடிய
சிம்பிள் kitchen tips தான். வீடியோ முழுசா பாருங்க, ஒவ்வொரு டிப்பும் உங்களுக்கு யூஸ் ஆகும்.
உளுந்த ஊற வைக்கும் போது அதோட கொஞ்சம் பச்சரிசியும் சேர்த்து ஊற வச்சு அரைச்சா வடை வெளியே மொறுமொறுன்னு உள்ள சாஃப்டா இருக்கும். நான் எப்பவும் இப்படிதான் பண்ணுவேன், நீங்களும் ட்ரை பண்ணி.
கீரை சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடும்போது கொஞ்சம் எலுமிச்சை பிழிஞ்சு சாப்பிடுங்க. எலுமிச்சையில இருக்க வைட்டமின் சி, கீரையில இருக்க இரும்பு சத்தை உடம்புக்கு நல்லா உறிஞ்ச உதவும்.
ஆனா கீரை சூடா இருக்கும்போது எலுமிச்சை பிழியாதீங்க. சற்று ஆறுனதுக்கு அப்புறம் பிழிஞ்சா சத்து வீணாகாது.
ரசம் அல்லது குழம்புக்கு புளி கரைக்க டைம் ஆகுதா? புளிய சூடான வெந்நீர்ல ஊற வச்சா போதும், நொடியில கரைசல் ரெடி.
தோசை மாவு புளிச்சிடுச்சுன்னா கவலை வேண்டாம். அதுல வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய் துண்டு சேர்த்து பணியார மாதிரி சுட்டு சாப்பிட்டா புளிப்பு சுவையே இருக்காது.
துண்டு கருவாடு குழம்புக்கு தேங்காய் சேர்க்கவே வேண்டாம்.
அதுக்கு பதிலா சின்ன வெங்காயம், பூண்டு பல், சீரகம் இதையெல்லாம் சேர்த்து மென்மையா அரைச்சு குழம்புல சேர்த்தா கருவாடு மணம் தூக்கலா வரும்.
குழம்பு லைட்டா சாப்பிட ஈஸியா இருக்கும். கருவாட்டோட நேச்சுரல் டேஸ்ட் நல்லா தெரியும்.
கருவாட்டு குழம்பு வைக்கும் போது கடலெண்ணெய் தவிர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து பாருங்க. நல்லெண்ணெய் போட்டா குழம்புக்கு நல்ல மணம், கருவாட்டோட டேஸ்ட் ரிச் ஆகும், சாப்பிட்டாலும் பாரமா இருக்காது.
மீந்த வெண்பொங்கலை வெங்காயம் சேர்த்து எண்ணெயில வறுத்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலாம். அல்லது வெயில்ல காய வச்சு எண்ணெயில பொரிச்சா சைட் டிஷ் மாதிரி சூப்பரா இருக்கும்.
ரவை நல்லா வறுத்துட்டு கொதிக்கிற நீரை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கலர்னா உப்புமா உதறி உதறியா வரும். குழகுழான்னு ஒட்டவே ஒட்டாது.
முந்திரி பருப்போட கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து வச்சா எறும்பு வரவே வராது. தினசரி சாப்பாட்டுல பூங்கார் அரிசி சேர்த்தா ஹார்மோன் சமநிலை நல்லா இருக்கும். முக்கியமா பெண்களுக்கு ரொம்ப நல்ல சப்போர்ட் தரும் ஒரு அரிசி இது.
பூரி மாவை ரொம்ப மெல்லியா தேய்க்காதீங்க. சற்று தடிமனா தேய்ச்சா பூரி நல்லா உப்பி வரும். தேங்காய் சட்னி அரைக்கும் போது சின்ன வெங்காயத்தை சிறிது எண்ணெயில வதக்கி சேர்த்தா சட்னி ருசியும் மணமும் சூப்பரா இருக்கும்.
தினமும் காலையில ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நெல்லிக்காயில வைட்டமின் சி நிறைய இருக்கு. அது உடல் பலம் அதிகரிக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கவும் உதவும். வயிறு, ஜீரணம், தோல், முடி ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப பயனுள்ள ஒரு பழம் இது. காலையில வெறும் வயித்துல சாப்பிட்டா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
சிலருக்கு இது தொண்டை மாவு அடுத்த நாள் பொங்கி வழியுதா?
இட்லி இருமல் சற்று ரிலீஃபாக ரொம்ப ஹெல்ப் ஆகும்.
கவலை வேண்டாம். மாவு வச்ச பாத்திரத்து மேல ஒரு வாழை இலைய போட்டு அதுக்கு மேல ஒரு தட்டு வச்சு மூடி வை.
சிம்பிள் டிப் தான், ஆனா வீட்ல எளிதா பண்ணிக்கலாம். மூடி வைங்க. இப்படி செஞ்சா மாவு நல்லா புளிக்கும், ஆனா பொங்கி வழியவே வழியாது. சின்ன டிப் தான், ஆனா ரொம்ப யூஸ்ஃபுல். வறட்டு இருமல் ரொம்ப தொந்தரவு பண்ணுதா? ஒரு கப் வெதுவெதுப்பான தண்ணீர்ல எலுமிச்சை சாறு அதோட தேன் கலந்து மெதுவா பருகுங்க.
தோசை இன்னும் சுவையா வரணும்னா இந்த டிப் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. பச்சரிசி, புழுங்கல் அரிசி, அவல் சேர்த்து அரைச்சு தயிர் கலந்து வைங்க.
மறுநாள் காலை தோசை ஊத்துனா தோசை மென்மையா மணமா ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும். ஹோட்டல் டேஸ்டை விட பெஸ்டா இருக்கும்.
சாம்பார்ல புளிப்பு அதிகமா இல்ல உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சா டென்ஷன் வேண்டாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வெட்டி கொஞ்சம் எண்ணெயில நல்லா வதக்கி சாம்பார்ல கொட்டிடுங்க. புளிப்பும் உப்பும் நல்ல பேலன்ஸ் ஆகி சாம்பார் ருசியா மாறிடும். இட்லிக்கான அரிசிய ரொம்ப பிசுபிசுப்பா இல்லாம நைஸா ரவ பதத்திற்கு அரைக்கணும்.
அப்பதான் இட்லி மென்மையா வரும். உளுந்து பாத்தீங்கன்னா அரை மணி நேரம் ஊற வச்சாலே போதும். கிரைண்டர்ல போட்டு ரொம்ப நேரம் அரைக்க கூடாது. நல்லா பொங்கி வெள்ளையா வந்த உடனே எடுத்து விடணும். அதுக்கு மேல அரைச்சா மாவு நீத்து போய் இட்லி சரியா வராது. இந்த சின்ன சின்ன விஷயங்களை கவனிச்சா என் பிள்ளைங்களுக்கும் வீட்டாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி
பஞ்சு போல மென்மையான இட்லி ரெடி. வீட்டு சமையல்ல இந்த மாதிரி அனுபவம் தான் நமக்கு பெரிய ஆசீர்வாதம். இன்னும் வீட்டு டிப்ஸ் வேணும்னா இன்ஷால்லா அடுத்தடுத்து சொல்லுவேன். நான்வெஜ் ஐட்டங்கள்லயே உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது மீன் தான். ஆனா அதோட வாடைக்காகவே நிறைய பேர் மீன் சாப்பிட தயங்குறாங்க இல்லையா? அதுக்கு ஒரு சின்ன சிம்பிள் டிப் சொல்றேன். நாம மீனை இரும்பு சத்து நல்லா உடம்புல சேரும்.
நாம மீனை கழுவும் போது கொஞ்சமா மஞ்சத்தூள், கொஞ்சமா கல்லு உப்பை சேர்த்து நல்லா கழுவுங்க.
வாரத்துக்கு ரெண்டு தடவை பாலக்கீரை சாப்பிட்டா ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். மாதுளை சாப்பிடுறது ரத்தத்தை பலப்படுத்தும்.
அவ்வளவுதான், மீன்ல வாடை இருக்காது.
சமைச்சா ருசியும் இன்னும் கூடும். இந்த டிப்ப ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ம் பிறகு நீங்கவே சொல்லுவீங்க. ஹீமோகுளோபின் குறைவா இருக்கா? வீட்லயே செய்யக்கூடிய சில சின்ன டிப்ஸ் சொல்றேன். தினமும் ஒரு டம்ளர் கொடிமுந்திரி சாறு குடிச்சா ரத்த சோகை குறையும். நெல்லிக்காய் ஜூஸ் தினமும் குடிச்சா இரு வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை பீட்ரூட் ஜூஸ் குடிச்சா இரும்பு சத்து கூடும். இதையெல்லாம் வழக்கமா பண்ணுங்க கண்மணிகளே, உடம்பும் பலமா இருக்கும். நாம செய்யற மீன் குழம்பு வீடே மணக்கிற அளவுக்கு செம்ம ருசியாவும் வாசனையாவும் இருக்கணும்னு ஆசைதானே? அதுக்காக நான் சொல்ல போற இந்த சிம்பிள் டிப்ப ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. மீன் குழம்பு செஞ்சு முடிச்சு அடுப்புல இருந்து இறக்கறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி ரெண்டு சின்ன வெங்காயத்தை தோலோட நல்லா கழுவிட்டு லைட்டா தட்டி அந்த குழம்புல போட்டு இறக்குங்க. அவ்வளவுதான். குழம்பு ருசி டபுள், வாசனை வீடே முழுக்க பரவும். ஒரு தரம் போட்டு பாருங்க. அப்புறம் இந்த டிப் இல்லாம மீன் குழம்பே செய்ய மாட்டீங்க. வீட்ல அவசரமா டிஃபன் வேணும்னா அதே நேரம் உடம்புக்கும் ஆரோக்கியமா இருக்கணும்னா இந்த முருங்கைக்கீரை தோசை பண்ணுங்க. ஒரு கடாயில கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி நல்லா கழுவுன முருங்கை
நல்லா கழுவுன முருங்கைக்கீரை, சின்ன இஞ்சி துண்டு, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து மெதுவா வதக்கிக்கோங்க.
இத மிக்ஸி ஜார்ல போட்டு.
அரிசி மாவு இல்லைன்னா ராகி மாவு அல்லது வீட்ல இருக்கிற எந்த மில்லட் மாவா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க.
உப்பு தண்ணி சேர்த்து தோசை மாவு மாதிரி அரைச்சுக்கோங்க. மெதுவா சாஃப்டா வேணும்னா ஊத்தாப்பம் மாதிரி ஊத்துங்க. கிறிஸ்பியா வேணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகம் சேர்த்து ரவா தோசை மாதிரி ஊத்தி சுடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். உளுந்து மாவு அரைக்கும்போது ஒரு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து அரைத்தால் உளுந்து வடை வெளியில் கிறிஸ்பியாவும் உள்ளே சாஃப்டாவும் வரும்.
முருங்கைக்கீரை, கருவேப்பிலை எல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுல மில்லட் சேர்ந்தா டிஃபன் இன்னும் ஹெல்த்தியா இருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குக்கர்ல மக்காசோளம் வேர்க்கடலை வேக வச்சதுக்கு அப்புறம் அந்த குக்கர் கருப்பு கலர்ல இருக்கும். அப்ப நல்ல கெட்டியான புளிச்ச தயிரை கொஞ்சமா எடுத்து குக்கர்ல அப்ளை பண்ணிட்டு ஒரு
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கழுவுனோம்னா குக்கர் நல்லா பளபளப்பா இருக்கும். கேரட் அல்லது பீட்ரூட்டை நன்றாக அரைத்து கோதுமை மாவுடன் சேர்த்து மாவை பிசைஞ்சு சப்பாத்திகள் செய்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். தோசை மாவில் தேங்காய் பால் சேர்த்து தோசை சுட்டால் சுவையும் மணமும் அள்ளும். வீட்டு வாசனை ஃப்ரெஷ்ஷாக எலுமிச்சை தோல் பிளஸ் கிராம்பு சேர்த்து தண்ணீர்ல கொதிக்க வச்சா முழு கிச்சன் ஃப்ரெஷ் ஸ்மெல் வரும்.
சிக்கன் கிரேவி செய்யும் போது கடைசியில் அடுப்புல இருந்து இறக்குறதற்கு முன் சிறிது வேக வைச்சு மசித்த உருளைக்கிழங்கை சேர்த்தால் கிரேவி கெட்டியாகவும் மிகவும் சுவையாகவும் இருக்கும். ஜன்னல் பால்கனியில் துளசி அல்லது நிலவேம்பு செடி வச்சா நேச்சுரல் பாதுகாப்பாக வேலை செய்யும். கொசு பூச்சிகள் வீட்டிற்குள் வராது.
வெண்டைக்காய் முற்றி விடாம இருக்க காயின் மேல் பகுதி அடிப்பகுதியை நறுக்கி வச்சுக்கொள்ளலாம்.
பயிறு மற்றும் தானியங்களில் வேகமாக வண்டு விழும். அந்த டப்பாக்களில் பூண்டையோ அல்லது மஞ்சள் துண்டையோ கலந்து வைத்தால் சீக்கிரம் வண்டு பிடிக்காது. இட்லி பொடி தயாரிக்கும் போது ஒரு ஸ்பூன் மல்லியை வறுத்து மற்ற சாமான்களுடன் பொடி செய்தால் இட்லி பொடி வாசனையாக இருக்கும். இன்னைக்கு சொன்ன இந்த kitchen tips எல்லாமே நம்ம வீட்டு சமையல்ல தினமும் யூஸ் ஆகுற சின்ன ரகசியங்கள் தான். ஒரு டிப் கூட உங்களுக்கு யூஸ் ஆனா அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த டிப்ஸ்ல உங்களுக்கு பிடிச்சது எது, நீங்க ஏற்கனவே எந்த டிப்பை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆனா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் குடும்பத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படி ஈஸி ஹெல்தி வீட்டு சமையல் டிப்ஸ் வேணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். நன்றிக்கு.